தெருப்புறத்து திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. தெருப்புறத்து துவக்கியாய் முலைக்குவட்டை குலுக்கியாய் சிரித்துருக்கி தருக்கியே பண்டை கூளம் எனவாழ் சிறுக்கிரட்சை கிதக்கியாய் மனத்தை வைத்து கனத்த பேர் தியக்கமுற்று தவிக்கவே கண்டு பேசி உடனே இருப்பகத்து தளத்து மேல் விளக்கெடுத்து படுத்து மேல் இருத்தி வைத்து பசப்பியே கொண்டு காசு தணியாது இதுக்கதுக்கு கடப்படாம் எனக்கை கக்க கழற்றியே இழக்க விட்டு துரத்துவார் தங்கள் சேர்வை தவிராய் பொறுப்பையொக்க பணைத்ததோர் இரட்டி பத்து புயத்தினால் பொறுத்த பத்து சிரத்தினால் மண்டு கோபம் உடனே பொற பொறுப்பில் கதித்தபோர் அரக்கர்பட்டு பதைக்கவே புடைத்து முட்ட துணித்தமால் அன்பு கூறு மருகா வரப்ப எட்டி குதித்து மேல் இடத்தில் வட்ட தளத்திலே மதத்த முத்தை குவட்டியே நின்று சேல் இனம் வாழ் வயல்புறத்து புவிக்குள் நீள் திருத்தணிக்குள் சிறப்பில் வாழ் வயத்தனித்த துவத்தனே செந்தில் மேவு குகனே. இதுக்கதுக்கு கடப்படாம் எனக்கை கக்க கழற்றியே இழைக்க விட்டு துரத்துவார் தங்கள் சேர்வை தவிராய் சிறப்பில் வாழ் வயத்தனித்த துவத்தனே செந்தில் மேவு குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். தெருவின் வெளிப்புறத்திலேயே கட்டுண்டவராய் எப்போதும் நிற்பவராய் கொங்கை என்கின்ற மலையை குலுக்குபவராய் சிரித்தும் காண்போர் மனத்தை உருக்கியும் அகங்கரித்தும் பழைய குப்பை என வாழ்கின்ற இளம் பெண்கள், அதாவது வேசியர் குலத்து பெண்கள், காத்தளிப்பவர் போல இதமான மொழிகளை கூறுபவராய் மனம் வைத்து செல்வத்தில் பலமான பேர் வழிகள் தம்மேல் மயக்கங்கொண்டு தவிக்குமாறு அவர்களை கண்டும் பேசியும் உடனே தங்கள் இருப்பிடத்தின் உள்ளே தளத்தின் மேலே விளக்கை எடுத்துவிட்டு படுத்து மேலே இருக்க வைத்து பசப்பு நடிப்புகளை நடித்து கொண்டு கொடுத்த காசு போதாது, இதற்கு வேண்டும் அதற்கு வேண்டும் என்ற ஜாலப்பேச்சுகளை பேசி கையில் உள்ள பொருட்களை எல்லாம் கக்கும்படி செய்து பிடுங்கியே பின்னர் சோர்வடைந்து போகும்படி வெருட்டி துரத்துகின்ற பொது மகளிர்களுடனே சேருவதை நீக்கி அருளுக.
மலைபோல பருத்தனவாம் இருபது புயங்களாலும் தங்கியுள்ள பத்து தலைகளாலும் மூண்ட கோபத்துடன் இராவணன் சண்டை செய்ய மலைபோல கொதித்தெழுந்த போர் அரக்கர்கள் யாவரும் சிதை உண்டு பதைக்கவே அவர்களை அடியடித்து அவர்கள் எல்லோரையும் வெட்டியொழித்த திருமால் அன்புமிக வைத்துள்ள மருகனே, வயலின் வரப்பின் மேல் எட்டி குதித்து மேலிடத்தில் உள்ள வட்டமான நிலப்பரப்பிலே செழிப்புடன் கிடக்கும் முத்துக்களை குவிய கூட்டி நின்று சேல் மீன் கூட்டங்கள் வாழும் வயற்புறங்களை கொண்ட பூமியில் புகழ் ஓங்கிய திருத்தணிகையில் சிறப்புடன் வாழ்கின்ற வெற்றியாளனே என்றும் உள்ளவனே, திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் குகனே, பொதுமகளிர் தங்கள் சேர்வை தவிராய் முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா திருச்சிற்றம்பலம்.